அன்பின் இரட்சகர் Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் முந்தைய நாளிலே 6 முத்திரைகளை குறித்து அவைகள் உடைக்கப்படுகிறதை குறித்து 6வது அதிகாரத்திலே நாம் கற்றுக்கொண்டோம். 7ஆம் அதிகாரமானது 6ஆம் அதிகாரத்திற்கும் 8வது அதிகாரத்திற்கும் உள்ள இடையிலே நடக்கக்கூடிய சம்பவங்களை அது கூறுகிறது. 7வது முத்திரை உடைக்கப்படுகிறதற்கு முன்பாக நடக்கக்கூடிய காரியங்களை குறித்து அந்த பகுதியானது விளக்குகிறது. இந்த 7 முத்திரைகள் முதல்ல என்ன, இவைகள் என்ன மாற்றங்களை இந்த உலகத்தில் உண்டு பண்ணுகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகைக்கும் வெளிப்படையான வருகைக்கும் இடைப்பட்ட காலத்தில் எவை எவைகள் வரிசை ஒழுங்காக நடக்க வேண்டும், அந்த நியாய தீர்ப்புகளை குறித்து இந்த புத்தகத்தில் யோவான் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவைகளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவைகள் முத்திரை என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. எக்காலங்கள், கோப கலசங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் நிகழக்கூடியது அல்ல. அவை ஒன்று முடியும் போது அடுத்தது தொடங்கக்கூடியதாக இருக்கிறது. 7வது முத்திரையை உடைக்கும் போது 7 எக்காலங்கள் பின்பாக ஊதப்படுகின்றன. 7வது எக்காலம் ஊதப்படும் பொழுது 7 கோப கலசங்கள் இந்த பூமியிலே ஊற்றப்படுகின்றன. ஆகவே 6 முத்திரைகள் முதல்ல உடைக்கப்பட்டு 7வது முத்திரை உடைக்கப்படும் பொழுது 7 எக்காலங்கள் அங்கே ஊதப்படுகிறது. அந்த 7வது எக்காலம் ஊதி முடித்த பின்பாக கோப கலசங்கள், அதாவது அதுக்கப்புறம் 7 கோப கலசங்கள் ஊற்றப்பட்ட பின்பு முடிவு வருகிறது என்று சொல்லி இந்த வேத பகுதியிலே நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். முத்திரையை பெற்று உடைக்கக்கூடிய ஒரே ஒரு தகுதியுடையவர் அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற, இன்னைக்கும் காயத்தை பார்க்க முடியக்கூடிய ஒரு தோற்றமுடைய ஆட்டுக்குட்டியானவராகிய Jesus Christ தான் அதற்கு ஒரே தகுதியுடையவர் என்பதை அதிகாரம் 5 நம்ம பார்க்கிறோம். அவை கிறிஸ்துவினுடைய வருகைக்கு முன் உலகை நியாயம் தீர்த்து தேவனுடைய அரசாட்சிக்கு அது ஒரு களம் அமைக்கக்கூடியதாக இந்த காரியங்கள் இந்த பூமியிலே நடத்தப்பட போகிறது. முத்திரை உடைக்கும் பொழுது ஜீவன்கள் நியாய தீர்ப்பை அழைக்கிறதை தான் நம்ம 6வது அதிகாரம் 1ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். தேவனுடைய அரசின் காரியங்களை அந்த அவர் நடத்தப் போகிறதை இந்த ஜீவன்கள் அது விளக்கக்கூடியதாக தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். முதல் 4 முத்திரைகளும் உபத்திரவகால அந்த உபத்திர காலத்தில் அரசினுடைய சூழலையும், 5வது முத்திரை ஆன்மீக உபத்திரவத்தையும், 6வது முத்திரை இயற்கை அழிவையும், 7வது முத்திரை அடுத்த நிகழ்ச்சியின் ஆயத்தம் மற்றும் இயற்கை அழிவினுடைய காரணத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த பகுதிகளிலே நாம் ஆராய்ந்து கற்றுக்கொள்ள முடியும். முதல் முத்திரையானது பூமியில ஒரு சமாதான உடன்படிக்கையை அந்தி கிறிஸ்து ஏற்படுத்துவான். அதனால தான் அவன் வெள்ளை குதிரை என்று சொல்லி அந்த முதல் முத்திரையை உடைத்த பொழுது அவன் வருகிறான். இது மிருகத்தினுடைய சமாதான உடன்படிக்கை. 6வது அதிகாரம் 1-2 வரை பார்க்கிறோம். அந்த நாட்களில் யுத்தங்கள் இருக்காது. இரண்டாவது முத்திரையானது பூமியிலிருந்து ஆண்டவர் சமாதானத்தை எடுத்து போட்டதுனால சமாதான கேடு உண்டாகி அது அங்கே போர் நடக்கக்கூடியதாக மாறிவிடும். அதனை 6வது அதிகாரம் 3-4 நாம் கற்றுக்கொண்டோம். மூன்றாவது முத்திரை போரினால் ஏற்பட்ட அழிவினால ஒரு மிகப்பெரிய பஞ்சம், அதாவது கோதுமையை வாங்கிறதுக்கே மிகுந்த கஷ்டம். அப்படி இருக்கும்போது எண்ணெய்களை வாங்க முடியாது, அங்கே திராட்சை ரசத்தை வாங்க முடியாது என்கிற சூழ்நிலையானது 5-6 வசனங்களிலே நாம் கற்றுக்கொண்டோம். நான்காவது முத்திரை மனிதனுடைய சமாதான உடன்படிக்கையின் தோல்வியினால அந்த ஏற்பட்ட மரணங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. முதல் முத்திரையை உடைத்த பொழுது அங்கே ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருந்ததே, அந்த காரியங்களானது எடுக்கப்பட்டு அது தோல்வியினால ஏற்படுகின்ற மரணத்தை அது குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை போல அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது முத்திரையானது விசுவாசமுடன் இறுதி வரை நிலை நின்று இரத்த சாட்சிகளாக மரித்த பரிசுத்தவான்களை அது காட்டுகிறது. அவர்கள் பழி வாங்குதலுக்காக அவர்கள் வேண்டுதல் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆறாவது முத்திரை பூமியில ஒரு மிகப்பெரிய ஒரு அசைவை, குலுக்கத்தை கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அனைத்தும் கட்டுப்பாடு இழந்த ஒரு நிலைமையானது அது உண்டாகிறது. இயற்கை மிகுந்த பாதிப்படைகிறத 6வது அதிகாரம் 12-14 வரை பார்க்கிறோம். இதன் மூலம் ஆட்டுக்குட்டியானவரின் கோபாக்கினையினுடைய மகா நாள் வந்து விட்டதென்று ஜனங்கள் உணர்ந்து அவர்கள் ஜெபிக்கிறாங்க. எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா தவறாக ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபம் அவங்க சொல்றாங்க, எங்க மேல ஆட்டுக்குட்டியானவரின் கோபத்துக்கு முன்பாக நீங்க எங்க மேல விழுந்து எங்களை மறைத்து கொள்ளுங்கள் என்கிறது என்று தான் அவர்கள் ஜெபிக்கிறார்கள். மனம் திரும்ப மனமில்லாத ஒரு ஜெபத்தை செய்கிறதை பார்க்கிறோம். இதை கடந்த நாட்களிலே நாம் கற்றுக்கொண்டோம். ஏழாம் முத்திரையுடன் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள் அதற்கு அடுத்தபடியாக அரங்கேறுகின்றன. ஏழாவது முத்திரையை உடைத்த பின்பு 7 எக்காளங்கள், அதனைத் தொடர்ந்து கோப கலசங்கள். இங்கே 7 கோப கலசங்கள் ஊற்றப்பட்டு அங்கே முடிவிலே கிறிஸ்துவினுடைய வருகையானது வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த முத்திரை சம்பவங்களை நம்ம பார்க்கும் பொழுது புதிய பழைய ஏற்பாட்டு வசனங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய தொடர்புகளை நாம் படித்து தியானித்தோம் என்று சொன்னால் இவைகள் நமக்கு தெளிவாக புரியும். அதாவது முதல்ல அந்திகிறிஸ்து வந்து சொல்லக்கூடிய காரியம் என்ன? நானே கிறிஸ்து என்று சொல்லுவான். இதுதான் அந்த முதல் முத்திரையை உடைத்ததற்கான பொருள். அதை 6வது அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இது சுவிசேஷ நூலில் மத்தேயு 24வது அதிகாரத்தில் 4-5 வசனங்களில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ஏசாயா 19வது அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல் ரெண்டாவது முத்திரை அது உடைக்கப்பட்ட பொழுது வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 3-4 யுத்தம், யுத்த செய்திகள், எதிர்ப்புகள் இவைகளெல்லாம் உண்டாக ஆரம்பிக்கிறது. இது மத்தேயு 24வது அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். சகரியாவில் 14வது அதிகாரம் 13வது வசனத்தில் நாம் இதை பார்க்க முடியும். இந்த யுத்தங்களினால் உண்டாகிற பஞ்சம் மூன்றாவது முத்திரையை உடைத்த பொழுது உண்டாகிறது. இது வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரம் 5-6 வசனங்களிலே பார்க்கிறோம். இதனை சுவிசேஷ நூலில் மத்தேயு 24:7 பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் எசேக்கியேல் 4வது அதிகாரம் 16வது வசனத்தில் இதை நாம் பார்க்க முடியும். அதனைத் தொடர்ந்து நான்காவது முத்திரையை உடைத்த போது வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரம் 7-8 வசனங்களில் பார்க்கும் பொழுது கொள்ளை நோய், மரணம், அதாவது இதில் பூமியில் 1/4 அவர்கள் மரித்து போகிறார்கள். இதனை மத்தேயு 27 4வது அதிகாரம் 7-8 பார்க்க முடியும். எசேக்கியேல் 14வது அதிகாரம் 21வது வசனம் பழைய ஏற்பாட்டில் இந்த வசனம் ஆதாரமாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஐந்தாவது முத்திரையை உடைத்த பொழுது அங்கே 9வது வசனத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் 11வது வசனம் வரையிலும் அங்கே பரிசுத்தமாயிருந்த மக்களுடைய உபத்திரவங்கள், அங்கே பலிபீடத்தின் கீழே அவர்கள் ஜெபிக்கிற ஜெபங்களை நாம் பார்க்கிறோம். இதை லூக்கா 21வது அதிகாரம் 12வது வசனம், 18வது வசனம், மார்க்கு 13வது அதிகாரம் 9-13 வரையிலும் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டில் எசேக்கியேல் 38வது அதிகாரம் 19வது வசனத்தில் இதை நாம் பார்க்க முடியும். அதனைத் தொடர்ந்து ஆறாவது முத்திரை, இது பூமியில் பெரிய மாற்றங்களை, அதாவது பூகம்பம், இயற்கை சேதம் இவைகளெல்லாம் உண்டாகுமே. இதை மத்தேயு 24:7 லூக்கா 21வது அதிகாரம் 11வது வசனத்திலையும் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஆமோஸ் 8வது அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இதை பார்க்க முடியும். அதனைத் தொடர்ந்து ஏழாவது முத்திரையை உடைத்து அதனுடைய தொடர் நிகழ்வுகள் தான் அந்த 8வது அதிகாரத்திலிருந்து 19வது அதிகாரம் 21வது வசனம் வரையிலும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முழுமையான இயற்கை சேதம், அருவருப்பினுடைய அந்த காரியங்கள் இதெல்லாம் அதாவது விக்கிரகங்களை வழிபடுகிற காரியங்கள் இவைகளெல்லாம் நடந்து முடிந்து ஒரு முடிவான நிலையை அது எட்டுகிறது என்கிறதை இந்த ஏழாவது முத்திரையை உடைத்து அதற்கு பின்பாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் காட்டுகின்றன. பழைய ஏற்பாட்டில் ஆமோஸ் 8வது அதிகாரம் 9ஆம் வசனம், யோவேல் 2வது அதிகாரம் 10ஆம் வசனம், ஏசாயா 13வது அதிகாரம் 3வது வசனம், தானியேல் 9வது அதிகாரம் 27வது வசனங்களிலே இதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். 7 முத்திரைகள், அதனைத் தொடர்ந்து 7 எக்காளங்கள், அதனைத் தொடர்ந்து 7 கோப கலசங்கள். இவைகள்தான் இனி வரக்கூடிய பகுதிகளிலே தெளிவாக எழுதப்பட்டுள்ளன. ஆறாவது முத்திரை உடைக்கப்பட்ட பின்பு ஏழாவது முத்திரை உடைக்கப்படுகிறதற்கு முன்பாக ஏழாவது அதிகாரத்தில் நடந்த நிகழ்வுகளை வருகிற நாட்களிலே நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.